கண்ணதாசன் பாட்டில் பிழை, அதை அவரிடமே கேட்ட வாலி, இந்த ஹிட் பாடல் உண்மையில் தவறா? அப்படி என்ன பாட்டு, அதில் என்ன தவறாக இருக்கும்? வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாலியின் கேள்விக்கு கண்ணதாசன் பதில் கூறியிருந்தாலும் அது இங்கு சொன்னால் நன்றாக இருக்காது என்று கூறியுள்ளார். கண்ணதாசனுக்கு எதிராக பாடல் எழுத வந்திருந்தாலும் அவருடன் நெருக்கமான நட்புடன் நட்புடன் இருந்த கவிஞர் வாலி எழுதிய பாடல் ஒன்றில் பிழை இருப்பதாக கண்டுபிடித்தது. கண்ணதாசனிடமே இது குறித்து கேட்டுள்ளார். அது என்ன பாடல் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு கே பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளியான படம் மன்மத லீலை. கமலஹாசன், ஆலம், ஹேமா சௌத்ரி உள்ளிட்ட பலர் நடித்திருந்த இப்படத்தில் கமலஹாசன் பிளேபாய் வேடத்தில் நடித்திருந்தார். இந்த படத்திற்கு எம் எம் எஸ் விஸ்வநாதன் இசை இசையமைக்க கவிஞர் கண்ணதாசன் அனைத்து பாடல்களையும் எழுதியிருப்பார். தாம்பத்திய உறவில் நாட்டம் அதிகம் இருக்கும் நாயகன் மனைவி இருந்தாலும் தான் பார்க்கும் பெண்கள் அனைவரையும் அடைய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர். அந்த வகையில் ஒரு பெண்ணுடன் கமலஹாசன் பழகுகிறார். நன்றாக படித்து ஒரு நல்ல வேலையில் இருக்கும் அவருக்கு கணவன் குடிரா குடிகாரனாக அமைந்து விட்டதாக சொல்கிறார். இவரை அடைய வேண்டும் என்று நினைக்கும் கமலஹாசன் அதற்காக அவருடன் நெருங்கி பழகுகிறார். அப்போது அவர் எனக்கு இன்னொரு கணவன் இருக்கிறார், இவர் இந்த ரேடியோ தான் என்று சொல்கிறார். ரேடியோ என என்ன கம்பெனி என்று கமலஹாசன் கேட்க அவர் பிலிப்ஸ் என்று சொல்கிறார். இதை கேட்ட கமலஹாசன், அப்போ நீங்கள் மிஸ்ஸஸ் பிலிப்ஸ் என்று சொல்கிறீர்கள், அதன் பிறகுதான் மனைவி அமைதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்ற ஒரு பாடல் ஒலிக்கும். இந்த பாடல் முழுவதுமே கமலஹாசன் அந்த பெண்ணை அடைவதற்காக எப்படி அவரிடம் பேசுகிறார் என்பதை பாடல் வரிகளாக வைத்திருப்பார் கண்ணதாசன். கே ஜே யேசுதாஸ் பாடிய இந்த பாடல் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. இந்த பாடலில் சந்தேகம் ஏற்பட்ட வாலி, அந்த பெண்ணுக்கு கணவன்தான் சரியாக அமையவில்லை, இந்த பெண்ணுக்கு ச சரியாகத்தான் இருக்கிறாள், அதனால் கணவன் அமைவதெல்லாம் கடவுள் கொடுத்த வரம் என்று தானே எழுதியிருக்க வேண்டும், இந்த பாடல் தப்பு என்று கவிஞர் வாலி கண்ணதாசனிடம் கூறியுள்ளார். இந்த கேள்விக்கு கண்ணதாசன் பதில் கூறியிருந்தாலும் அது இங்கு சொன்னால் நன்றாக இருக்காது என்று கூறிய வாலி, இயக்குநர்கள் தான் இந்த தவறை திருத்திருக்க வேண்டும் என்று கண்ணதாசன் கூறியதாக வாலி நேர்காணலில் தெரிவித்துள்ளார். அவங்களுக்குள்ளே இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் பார்க்குறப்ப எனக்கு வந்து இப்பயுமே ஆச்சரியமாக இருக்குது, பொறாமையும் இருக்குங்க. எப்படி இந்த மாதிரி வந்து பெரிய லெஜெண்டில் இருக்கிறவங்க இவ்வளோ பெரிய ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க, என்ன ரீசன், இதெல்லாம் யோசிக்கிறப்ப அப்பா சான்ஸே கிடையாது இவங்க எல்லாருமே. ஸோ இது மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம தொடர்ந்து கேட்கணுமா? அதுவும் சினிமா நியூஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா சினி ஜங்ஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடணும். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. Thank you.